அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கடையில் போய் ஒரு கிலோ ஆப்பிள் கேட்குறீங்க, ஓகேங்களா? அவர் கடைக்காரன் சொல்கிறார் அப்படின்னா ஒரு கிலோ ஆப்பிள் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா அப்படின்னு சொல்கிறாரு. இதே இது நீங்கள் அரை கிலோ கேட்டீங்க அப்படின்னா அவர் நூற்றி இருபது ரூபா சொல்லுவார். கால் கிலோ கேட்டீங்க அப்படின்னா அறுபது ரூபா சொல்லுவார். இப்போ உங்களுக்கு தேவை வந்து முந்நூறு கிராம் ஆப்பிள் விலை என்னன்னு தெரியணும். அப்போ கடைக்காரர் எப்படி ஆன்சர் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது ஆயிரம் கிராம், அதாவது அதாவது ஆயிரம் கிராம் அப்படிங்கிறது ஒரு கிலோகிராம், ஓகேங்களா? இப்போ ஒரு கிலோ ஒரு கிலோகிராம் ஆப்பிள் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. இதே இது முந்நூறு கிராம் ஆப்பிள் விலை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது, அது எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். ஓகே, இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா இரநூத்தி நாற்பது ருபீஸ் இன்ட்டு முந்நூறு, three hundred gram divided by ஆயிரம் கிராம். இந்த ஆயிரம் கிராம் ஒன் கேஜ் தான் இங்கே இருக்குது. இங்கே எதுக்கு ஆயிரம் கிராம் போட்டோம்னா ஒன் கேஜ் ஈக்குவல் டு ஆயிரம் கிராம். நம்ம கிராமில் தான் கால்குலேட் பண்ண போகிறோம், அதனால் ஆயிரம் கிராம் எடுத்திருக்கேன். ஓகே, இது நீங்கள் சால்வ் பண்ணிங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ருபீஸ் வருது. எதுக்கு எழுபத்தி ரெண்டு ருபீஸ் வருதுன்னா முந்நூறு முந்நூறு கிராம் ஆப்பிள் ஆப்பிள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ருபீஸ் அப்படின்னு கடைக்காரர் சொல்லியிருப்பார், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.